வணக்கம் வியூவர்ஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் ஒன்று வாங்கியிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்குன்னு வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் வீடியோ போடுறேன். என்னன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? இது சொல்லுங்கள் பார்க்கலாம், இது என்னன்னு. கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இது என்னன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஒன்று எடுக்க போகிறேன். ஆஹா, சூப்பராக இருக்கே. இப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னன்ட்டு. இதாவது இப்போது ஃப்ரிட்ஜில் வந்து பிளாஸ்டிக் பேக்ஸ்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு Eco Friendly கிளாத் பேக் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம துவைச்சிட்டு திருப்பியும் ரீயூஸ் பண்ணலாம். அதனால் இது சௌகரியமாக இருக்குன்னு இதை வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை போட்டு இப்படி சுருக்கி இப்படி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். துவைக்கவும் துவைச்சிடலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு தான் நான் இதை வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரீயூஸ் மெயினாக நம்மளுக்கு ரீயூஸ்க்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நிறையா வேணும்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நான் போடணும் அப்படின்னா நீங்கள் ஐடியா கொடுத்தா அதையும் நான் போடுறேன். எனக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ண மறக்காதீங்க. வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வாட்டி வாஷ் பண்ணி காய வச்சுட்டு யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். இது எப்பவுமே வந்து உங்கள் வீடியோக்காக தான் போடுறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் நிறையா ப்ராடக்ட் வச்சுருக்கேன். ஆர்டர் கொடுக்கணுன்னா eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.